நமஸ்காரம். நமக்கு ஒரு மொழி தெரிந்து கொள்ள வேண்டும்னு விருப்பம் இருக்கலாம். சிலருக்கு பல மொழிகள் தெரியும், அதுவே ஒரு ஆசை. அந்தந்த மக்களோடு பேசலாம், பழகலாம், அதில் இருக்கக்கூடிய இலக்கியங்களை வாசிக்கலாம். சிலருக்கு அந்தந்த ஸ்டேட்ல போய் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைத்திருக்கும். மும்பையில் வேலை, ஓரளவு மராட்டி தெரிந்து கொள்ளலாம். அல்லது தில்லியில் இருக்கிறவருக்கு சென்னையில் வேலை, தமிழ் தெரிந்து கொள்ளலாம். அப்படி அந்தந்த மாநிலத்துக்கு போகும்போது இங்கிலீஷ் பேசக்கூடிய இடத்திலேயே சுற்றி வந்து அதை தாண்டி தெரிந்து கொள்ளாமல் இருப்பது நல்லதல்ல. ஏனெனில் நம் பாரதத்தை பொறுத்தவரை எந்த மாநிலத்திலேயும் அந்தந்த மொழி இருந்தால்தான் அந்த கலாச்சாரம் நன்கு புரியும். இல்லை என்றால் சற்று தள்ளித்தான் இருக்க வேண்டும். அப்படி கற்றுக்கொள்ளும் போது ஒன்றை நினைவில் கொள்ளவும். ஒரு ஊரில் தங்கியிருக்கிறோம், அங்கு வேறு மொழி பேசுகிறார்கள். அதில் ஒரு நாடகமோ திரைப்படமோ நடக்கிறதுன்னு வைத்துக் கொள்வோம். அந்த மொழியை தெரிந்தால் தானே பார்க்க முடியும் என்று பார்க்காமல் இருப்போமா? இல்லை. அந்த திரைப்படத்தை பார்க்கும் போதே அதில் ஓடி ஆடக்கூடியவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் நமக்கு புரிகிறது. அவருடைய முகத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ் அதெல்லாமும் என்னன்னு தெரிந்துவிடும். துன்பப்பட்டாலோ அழுதாலோ சிரித்தாலோ இன்பப்பட்டாலோ முகத்தை பார்த்தால் தெரியாதா? அதை வெளிப்படுத்தத்தான் அவர் பேசப் போகிறார். அதனால் அந்த மொழி இன்னும் கொஞ்சம் சுலபமாகவே புரியும். அதனால் மொழியை கற்ற பிற்பாடுதான் புத்தகம் படிக்க வேணும், திரைப்படம் பார்க்க வேண்டும்ங்கிறது இல்லை. அதில் புத்தகம் படிப்பதாவது எழுத்து கூட்டினால் தான் தெரிய வரும். ஆனால் அதுவும் தேவையில்லை. நாடகம் பார்க்கிறோம், திரைப்படம் பார்க்கிறோம்னால் எழுத்தா கூட்ட வேண்டும். உட்கார்ந்து பார்த்து கொண்டிருப்போம். நமக்கு அந்த சிச்சுவேஷன் நன்றாக புரிகிறபடியால் அந்த மொழி இன்னும் கொஞ்சம் எளிதில் தெரியும். இது உங்கள் மனதுக்கு படுகிறதா? ரெண்டு பேர் காய்கறிக்காரரிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன காய்கறிங்கிறது பார்த்தால் நமக்கு தெரிந்து விட்டது. அவர்கள் அந்த காய்கறியை பற்றி விலை பேரம் பேசுகிறார்கள். சட்டென்று புரிந்துவிடும். இதே புத்தகத்தை எடுத்துக்கொண்டு அந்த காய்கறியினுடைய பெயரை மனப்பாடம் பண்ண வேண்டுமானால் நாள் பிடிக்கும். இதுதான் கருத்து. ஆனால் நான் சொல்ல வந்தது இதல்ல. கருத்துக்காக எடுத்துக்காட்டு சொன்னேன். இப்போது நாம் தமிழுக்கு வருவோம்.
ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் தமிழில் உள்ளன. எனக்கு தமிழ் நன்றாக தெரிந்துவிட்டால் குறையே இல்லை. ஆனால் காலப்போக்கில் பள்ளிக்கூடத்தில் தமிழ் குறைந்து எல்லாமே ஆங்கிலமாகிக் கொண்டு போகிறது. திடீரென்று பிரெஞ்சு எடுக்கிறேன், ஜெர்மன் எடுக்கிறேன், மார்க் நிறையாக வரும் என்றெல்லாம் வேறில் காது விழுகிறது. இந்த நிலையில் இருக்கும் வேலை பளு, படிப்பு பளு, இதற்குள் தனியாக தமிழுக்கு டியூஷனா வைப்பார்கள். அது வேறு நம் தாய்மொழி தமிழானபடியால் அது எப்படியும் பேசி தெரிந்து கொள்ளுவோம்னு விட்டு விடுவோம். அதை போய் ஒரு டியூஷன் டீச்சரிடத்தில் படிக்கிற அளவுக்கு தோன்றாது. அது இன்னும் ஆபத்து. எழுதவோ படிக்கவோ தெரியாமல் போய்விடும், பேசிவிடுவோம். அப்படி இருந்தால் எப்படி இலக்கியம் படிப்பது, எப்படி ஆழ்வார் பாசுரத்தை சொல்வது? அதனால் தான் சொல்ல வந்தேன், மொழி தெரிகிறது இல்லை அப்புறம் வைத்துக் கொள்வோம். இந்த பாசுரங்களின் மூலமாகவே மொழியை கற்கலாம். ஏனெனில் அந்த பாட்டில் ஓரளவுக்கு கோயில்களிலோ மற்ற இடங்களிலோ அந்த பாட்டை பாடும்போது ஒரு இனம் புரியாத புரிதல் நமக்கு ஏற்படும். ஏன்னா பக்தி பாடல்கள் அது வெறுமனே ஏதோ எழுதப்பட்டவை அல்ல. அது மெதுவாக நம்ம உள்ளத்தை குறுகுறுக்க வைக்கும். அது என்ன சொல்ல வருகிறதுன்னு ஓரளவு புரியும் போது தன்னிடையே மொழி எளிதில் விளங்கும். வெறுமனே மனப்பாடம் பண்ணுகிறா போல சொன்னால் கூட போதும். ஒரு ஒலி காதில் விழுந்தால் அந்த ஒலியை திருப்ப சொல்ல மாட்டோமா? மொழி தெரிவது அப்புறம். ஒரு வாத்தியாரிடத்தில் அந்த பாட்டை ஒலி வடிவத்திலேயே கற்றுக்கொள்ளலாம். சிறு குழந்தைகள் அதானே பண்ணுகின்றன. ஒரு மூணு வயசு பிள்ளைக்கு இந்த திருப்பாவை மார்கழி திங்கள் மதிரநந்தனாலால் சொல்லு என்று சொல்லிக் கொடுக்கிறோம். அது என்ன அர்த்தம் புரிந்தா சொல்லும்? அந்த குழந்தைக்கு பொருள் விளங்காது. ஆனால் நாம் சொன்னால் உதட்டை பார்த்து ஒலியை பார்த்து திரும்ப சொல்லும். அப்படியே தன்னிடையே நமக்கும் புரிந்துவிடும். அதனால் முழுவதும் மொழியை கற்றுத்தான் பின்னர் பாடல்களை கற்க வேண்டும் நினைக்க வேண்டாம். அந்த பாட்டின் மூலமாகவே மொழியை கற்க முடியும். அது அந்த பக்தி பாடல்களுக்கு உண்டான பெருமை.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.